Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இந்த டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முக்கியமானது கருஞ்சீரகம், வெந்தயம். கருஞ்சீரகம் 2 டேபிள் ஸ்பூனும் வெந்தயமும் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 5 கிராம்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதை கலர் வந்து நல்லா கருப்பாகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமு ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு இது கொஞ்சம் நல்லா வறுத்துருச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் புகை வரும், பயப்பட வேண்டாம். ஸ்டவ்வை கூட்டி குறைச்சி வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது நல்லா ஆறின உடனே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வெளியே போகும்போது அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட தலைவாரிட்டு கிளம்பலாம். இல்லைன்னா இது மாதிரி டை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ 1 டம்ளர் தண்ணிக்கு நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அந்த பவுட்ரு போட்டிருக்கேன். ஒரு காஃபி தூள் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் எடுத்திருக்கேன். அதை வந்து டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 1 டம்ளர் அளவு தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு நல்லா சுண்டி வந்ததும் இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து மருதாணி பவுட்ரு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அவரி பொடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தண்ணியும் இதில் வடிகட்டிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து எடுக்கும், கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. அந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நைட்டு வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் எங்கெங்கே வெள்ளை முடி இருக்குதோ அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஷாம்பு போடாமல் வெறும் ப்ளைன் தண்ணிலேயே நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மறுநாள் ஷாம்பு போட்டுக்கலாம். இது கண்டினியூஸாக மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுகிட்டே வரலாம். ஏன்னா ஒரு தடவை ரிசல்ட் தெரியாது. நீங்கள் 2-3 தடவை பண்ணும்போது தான் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.